கிட்டத்தட்ட பிளாஸ்டிக்லாம் எதுவும் நினைச்சிடணும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா பக்காவான கன் மெட்டல், கீழே போட்டா கூட உடையாது. ஒரு பேஸ்கெட்ல அஞ்சு கிலோ வெங்காயம் கொட்டலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி கூட இதுல தாராளமா போட்டுக்கலாம், கெட்டு போகாது. ஒன்னு, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, இது அஞ்சு. மொத்தம் அஞ்சு அடுக்கு வந்துருதுல. இதோட லைஃப் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு பத்து வருஷம் லைஃப். நம்ம தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி தரோம். இதுல ஹோல்ஸ் வந்துரும். உள்ள இருக்க எந்த பொருளுமே உள்ள காத்து போயிட்டு வெளியில வர்றதுனால எந்த பொருளுமே கெட்டு போகாது. உள்ள கிச்சனை வந்து நீங்க நீட்டா வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த கேஜெட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை பொறுத்தவரை மெயின் திங் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேஷன். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், கிச்சன்ல எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல அப்படி தாராளமா நவுத்திட்டு போய் அப்படி ஒரு ஓரமா நிப்பாட்டி வச்சிடலாம். உள்ள இருக்கிற பொருளே உங்களுக்கு தெரியாது.
Hi guys, welcome back. நாங்கள் உங்கள் Multi Siva. ஒரு பார்த்தீங்கன்னா smart Associates Trichy தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்லாம் வந்து அறிமுகப்படுத்திட்டே இருப்பாங்க அண்ணன். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டு கிச்சனுக்காக இருக்கட்டும், இல்லை பியூட்டி பார்லர், நம்ம மல்டி பர்பஸாக வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டோரேஜ் ரேக் இது. ஸோ இது வந்து மூணு வேரியண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க, ரெண்டு மாடலில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் வீட்டுக்கு கிச்சனுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் இது. இதை பற்றி அண்ணன் வந்து சூப்பராக வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்கள். வாங்க எடுக்கல போகலாம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ. ஸ்மார்ட் அசோசியேட்னாலே நம்மள ஸ்மார்ட்டான கேஜெட் கொண்டு வரதான் நம்மளோட விருப்பம். இங்க பாத்தீங்கன்னா அடுக்கடுக்கா ஸ்டூல் மாதிரியே இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா multi purpose rack kitchen trolley இதுக்கு பேரு.
ஆமாம் ப்ரோ,
First class product bro. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா வெஜிடபிள் ட்ரே எல்லாமே போட்டுக்கலாம். கிச்சன் ட்ராலி ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, இதுல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அடுக்கு வந்துரும் ப்ரோ. இதுல எல்லாமே போட்டுக்கலாம். நீங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் தான். இங்க வந்து பாத்தீங்க, இங்க பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல கிட்டத்தட்ட ஒரு பேஸ்கெட்ல அஞ்சு கிலோ வெங்காயம் கொட்டலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல நீங்க கார்ன் போடுறது எல்லாமே நீங்க இதுல கீழே பாருங்க, இந்த மாதிரி எல்லாமே உள்ள போட்டு வச்சுக்கலாம். மெயினா வந்து பாத்தீங்கன்னா தேங்காய், இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. இதை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து இதுல தேங்காய் போட்டு இதுலயும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். எது எது ஓப்பன்ல இருக்கோ இதுல இங்க பாருங்க, இந்த மாதிரி இருக்கிறதுல இதுலயும் போட்டுக்கலாம் நம்ம. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெயினா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி முட்டைக்கோசு, உருளைக்கிழங்கு, எந்த ஃப்ரூட்ஸா இருந்தாலும் இதுல அப்படியே உள்ள போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். மெயினா வந்து பாத்தீங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி கூட இதுல தாராளமா போட்டுக்கலாம், கெட்டு போகாது. இதுல மெயினா வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நான் உங்களுக்கு சொல்றேன், இங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி தக்காளி எல்லாம் இதுல வந்து அப்படியே அழகா இதுல கொட்டி வச்சுக்கலாம். நீங்க பாருங்க, அப்படியே அழகா தக்காளி எல்லாம் கொட்டிட்டு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பாருங்க, ஒன்னு, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, இது அஞ்சு. மொத்தம் அஞ்சு அடுக்கு வந்துருதுல. அஞ்சு இருக்கு, நாலு இருக்கு, மூணு இருக்கு, எல்லாமே அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது எங்க வேணாலும் பாத்தீங்கன்னா மூவபிள் டைப். கீழே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நாலு வீல் கொடுத்துருக்கோம் சார். இங்க பாத்தீங்கன்னா தெரியும் வீலு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல கிச்சன்ல எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல அப்படி தாராளமா நவுத்திட்டு போய் அப்படி ஒரு ஓரமா நிப்பாட்டி வச்சிடலாம். உள்ள இருக்கிற பொருளே உங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு பக்காவா இருக்கும். அதே மாதிரி எங்க வேணுமோ இந்த மாதிரி நவுத்திக்கிட்டு வந்துடலாம் நீங்க.
இதுல மெயின் திங் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா கீழே பாத்தீங்கன்னா ஜல்லடை ஜல்லடையா இருக்கும், ஓட்ட ஓட்டையா இருக்கும். இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா ஏர் உள்ள போயிட்டு வர்றதுக்கானது. இதுல எதுவுமே ஆகாது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பக்கா குவாலிட்டி ப்ராடக்ட். ஜஸ்ட் இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம், இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம், இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை பொறுத்தவரை மெயின் திங் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேஷன். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், முன்னூத்தி அறுபது டிகிரி ரொட்டேஷன் பண்ணக்கூடியது. அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கலாம், எங்க வேணாலும் எடுத்துட்டு போயிடலாம். இதை கம்ப்ளீட்டா குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப சூப்பரா இருக்கும். எந்த இடத்துக்கு தேவையோ அந்த இடத்துல அப்படியே மூவபிள், அப்படியே நவுத்திட்டு போய் இங்க வச்சுக்கலாம். இப்போ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்கொயர்ல எல்லாமே போட்டுக்கலாம் சார். இதுலயும் வெஜிடபிள் போட்டுக்கலாம், இதுலயுமே போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் இது வந்து கிச்சனுக்கு மட்டும் கிடையாதுங்க சார். நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸஸ் வைக்கிறது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு இன்னர் வேர்ஸ் எல்லாமே, ஒரு டவல் அவுட் எல்லாமே, இந்த மாதிரி டூல்ஸ் எல்லாம் எங்கன்னா நிறைய கிடக்கு அப்படின்னா இந்த மாதிரி போட்டுட்டு காம்பாக்டா ஒரு ஓரமா மூடி வச்சுக்கலாம். வேணுங்கிறப்ப ஈஸியா எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அதே மாதிரி புக்ஸ் வச்சுக்கலாம். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு அடுக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு, இங்க ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இது வந்து ரவுண்ட் ஷேப். இதுலயும் அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். தாராளமா நீங்க க்ளோஸ் பண்ணிட்டு எந்த இடத்துல தேவையோ காம்பாக்டா அப்படி நவுத்திட்டு போய் அப்படியே அந்த இடத்துல ஒரு ஓரமா வச்சுக்கலாம். அப்படி எங்க வேணுமோ இந்த மாதிரி இருக்கிற இடமே தெரியாது. நீங்க என்ன ப்ராடக்ட் உள்ள வச்சிருக்கீங்களோ அதுவே தெரியாது. இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஜல்லடை வந்துடும். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேஷனோட இதுல ஹோல்ஸ் வந்துடும். உள்ள இருக்க எந்த பொருளுமே உள்ள காத்து போயிட்டு வெளியில வர்றதுனால எந்த பொருளுமே கெட்டு போகாது. அழகா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேஷனோட வந்துரும். இது மெயினா வந்து பாத்தீங்கன்னா இதுல வீட்டுல உள்ள இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க வீட்டுல உள்ள கிச்சனை வந்து நீங்க நீட்டா வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த கேஜெட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரவுண்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா five layer, four layer, three layer. ஸ்கொயர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து five layer, four layer, three layer ரெண்டுமே நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எந்த இடத்துல வேணாலும் காம்பாக்டா கொண்டு போய் வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு பியூட்டி பார்லர்ல, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பக்கத்துல, ஒரு பெட்ரூம்ல குழந்தைங்களோட நிறைய வந்து பாத்தீங்கன்னா இந்த விளையாட்டு ஜாமான்லாம் இருக்கும். அதெல்லாம் தூக்கி கொண்டு வந்து உள்ள ஒண்ணா போட்டுக்கலாம். நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய பேத்துக்குமே இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கன் மெட்டல் இதுக்கு பேரு. இதை வந்து நீங்க வந்து இது யாருமே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட பிளாஸ்டிக்லாம் இது நினைச்சிடணும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா பக்காவான கன் மெட்டல். கீழே போட்டா கூட உடையாது. இங்க பாருங்க, இந்த நம்ம போட்டு காமிச்சோம் பாத்தீங்களா, இந்த அளவுக்கு பக்காவா இருக்கும். இது வந்து பிளாஸ்டிக் கிடையாது. இதோட வெயிட் கிட்டத்தட்ட இந்த இதோட வெயிட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினோரு கிலோ வெயிட் வரும். இதோட வெயிட்டே வந்து பதினோரு கிலோ இருக்கும். அப்படிங்கிறப்ப இதுல பிளாஸ்டிக்கே எதுவுமே கிடையாது. இதோட லைஃப் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு பத்து வருஷம் லைஃப். இது என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது மேல வந்து நம்ம பவுடர் கோட்டிங் பண்ணியிருக்கோம். நம்மளோட சொந்த தயாரிப்பு, நம்மளோட குவாலிட்டி, இது எல்லாமே பக்காவா இருக்கும். இதுல இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். இங்க பாருங்க, இதோட குவாலிட்டி எல்லாம் எடுத்து காட்டுறேன் பாருங்க. இதுல தட்டுனாலே தெரியும். அங்க பாருங்க, இதுல பிளாஸ்டிக்கே கிடையாது. இது எல்லாமே பக்கா கன் மெட்டல்ல தயார் பண்ணது. குவாலிட்டி ரொம்ப சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இந்த ப்ராடக்ட் வேணுங்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான் நம்ம கொடுத்துருக்கோம். வீல் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் வீல் கொடுத்துருக்கோம்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதை பொறுத்தவரையிலும் பன்னெண்டு இன்ச் அகலம் சார். இது வந்து பாத்தீங்கன்னா மத்த நீங்க எங்க போய் வாங்கினாலும் சரி, வேற கடைகள்ல ஆன்லைன்ல பண்ணாலும் ஒன்பது இன்ச்சு தான் தருவாங்க, தகர சீட்ல பண்ணுவோம். இது வந்து பன்னெண்டு இன்ச் அகலம், கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு ஒரு அடி, ஒண்ணுக்கு ஒண்ணு கொடுத்துருக்கோம் நம்ம. இதுல குவாலிட்டி நல்லா இருக்கும். சப்போஸ் இது வந்து பொறுத்தவரையிலும் நீங்க ஆன்லைன்லயோ மற்ற இடங்களுக்கோ நம்ம இதை கம்பேரே பண்ண வேண்டாம். ஏன்னா குவாலிட்டி ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி ஃபீச்சர்ஸ்ல எனக்கு ஏதாவது வீல் போயிருச்சு, ஏதாவது பிரச்சனை அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம். ஆனா நீங்க வெளியில போய் வாங்குனீங்கன்னா யாருமே தர மாட்டாங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், நம்ம எல்லாமே ஸ்பேர், நம்மளோட சொந்த தயாரிப்புங்கனால எல்லா ஸ்பேர்ஸுமே நம்ம கொடுக்கலாம். கிட்டத்தட்ட என்னென்ன இருக்குதோ அவ்வளோ வீல்ஸ், ஒரு வீல் போனா கூட நம்மகிட்ட தாராளமா கேளுங்க, சார் இந்த மாதிரி வீல் போயிருச்சு, தாராளமா நம்ம கொடுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா சர்வீஸ் பேக்கப் வந்து பக்காவா பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு. மற்ற இடத்துல இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பா யோசிங்க, இந்த இடத்துல வாங்கலாமா, இவங்களோட சர்வீஸ் நல்லா இருக்குமான்னு பாருங்க. நீங்க ஆன்லைன்ல வாங்கினா முகம் தெரியாதவங்ககிட்ட தான் வாங்குறீங்க, அவங்க எந்த ஒரு ஸ்பேர் எதுவுமே தர மாட்டாங்க. நம்மளை பொறுத்தவரையிலும் குவாலிட்டி நல்லா இருக்கும். இதுல கிட்டத்தட்ட பன்னெண்டு இன்ச்சு கொடுத்துருக்கோம். நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க. இதோட வெயிட் பதினோரு கிலோ. பதினோரு கிலோலாம் சான்ஸே இல்லை, யாருமே தர மாட்டாங்க. ஏன்னா இந்த பதினோரு கிலோ வெயிட் உள்ளது நம்ம மட்டும்தான் பண்றோம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கன் மெட்டல்ல பண்றோம். மத்தவங்க எல்லாம் தகர சீட்ல பண்ணி பவுடர் கோட்டிங் பண்ணுவாங்க. இது வந்து கன் மெட்டல்ல பண்ணி நம்ம பவுடர் கோட்டிங் பண்றோம். அதனால கஸ்டமரோட நிறைய அவேர்னஸ் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா குவாலிட்டி நம்ம கொடுக்கணுங்கிறதுனால தான் நம்ம வந்து நல்ல குவாலிட்டி கொடுத்துட்டு இருக்கோம்
ப்ராடக்ட் பார்த்தாலே சூப்பராக இருக்குது. ஸோ எப்படி நம்ம கான்டாக்ட் பண்ணி நம்ம வாங்குறது?
சார். இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க எந்த மூலையில இருந்து கேட்டாலும் சரி ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி தரோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டுல நீங்க சிட்டிக்குள்ள இருந்தீங்கன்னா இப்போ கொரியர்காரங்க கொண்டாந்து கொடுத்துருவாங்க. கொஞ்சம் அவுட்டரா இருந்த பட்சத்துல அவங்க ஒரு ஃபோன் பண்ணுவாங்க, சார் இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்குது வந்து வாங்கிக்கிங்கன்னா தாராளமா நீங்க போய் வாங்கிக்கோங்க. அதனால வந்து எல்லாருமே வீட்டுல கொண்டு வந்து கொடுப்பாங்கன்னு நினைக்க வேணாம். நியர்பை ஒரு ஒரு கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர்ல தான் இருக்கும், கட்டாயம் கொண்டு வந்து அவங்களே கொடுப்பாங்க. கொரியர் மூலியமா வீட்டுல கொண்டாந்து உங்க வீட்லயே டெலிவரி கொடுத்துருவாங்க. தயவு செஞ்சு. அதனால குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப நல்லா இருக்கும். இதோட நான் ரேட்டுமே உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் சார். இதுல இதுல பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னா இந்த த்ரீ ரேக் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா சார். இது இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நாலு ரேக் உள்ளது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ரேக்கு ஜம்போ சைஸ், அஞ்சு ரேக்லயே ஜம்போ சைஸ் வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா எல்லாத்துக்குமே ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். அதே மாதிரி ரவுண்டும் சரி ஸ்கொயரும் சரி ரெண்டும் ஒரே பிரைஸ் தான். நம்ம ரவுண்டுக்கு ஒரு பிரைஸ் ஸ்கொயருக்கு ஒரு பிரைஸ் எல்லாம் எங்கேயுமே கொடுக்க மாட்டோம், எல்லாமே ஒரே பிரைஸ் தான். அதே மாதிரி நீங்க வந்து இதுல த்ரீ லேயர் வாங்கினாலும் ஃபோர் லேயர் வாங்கினாலும் ஃபைவ் லேயர் வாங்கினாலும் எல்லாத்துக்குமே வீல் வந்துடும் சார். இதுல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு லேயருக்கு மட்டும்தான் வீல் வருமா, நாலு லேயருக்கு வீல் வருமானலாம் கேனா, நீங்க மூணு லேயர் வாங்கினாலும் சரி நாலு லேயர் வாங்கினாலும் சரி எல்லாத்துக்குமே கீழே வந்து அடியில நம்ம வீல் கொடுத்துருவோம். ரொம்ப குவாலிட்டியான வீல் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருமே ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு தயவு செஞ்சு இந்த ப்ராடக்ட் வந்து உங்க வீட்டுக்கு ஒரு கிச்சனுக்கு ரொம்ப ஸ்பேஸ் சேவிங்கான ப்ராடக்ட் கண்டிப்பா எல்லாத்துக்கும் தேவை, அவசியம் வாங்கி வச்சுக்கோங்க சார். நம்மளோட ஆஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா Trichy அண்ட் கோயம்புத்தூர் ரெண்டு ஊர்லயும் நம்மளோட ஆஃபீஸ் இருக்கு. Trichy யில வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் ஒன்றரை கிலோமீட்டர் தான். அதாவது எங்கன்னு பாத்தீங்கன்னா விவிவி தேட்டர், அதாவது நேஷனல் காலேஜுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நைனா ஹோட்டல்ல இருந்து நேரா உள்ள வந்தீங்கன்னா செல்வநகர் பிள்ளையார் கோயில் பக்கத்துல தான் இருக்குது. செல்வநகர் இரண்டாவது தெரு. அதே மாதிரி கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா சிங்காநல்லூர் டு ஓப்ஸ் போற வழியில ராமானுஜ நகர்ல லொகேட் ஆயிருக்கு. நான் ரெண்டு நம்பருமே கீழே கொடுத்துருக்கேன். ஜிபே பண்ணிட்டு அதோட ஸ்கிரீன்ஷாட்டும் உங்க அட்ரஸ் அனுப்பிச்சுட்டீங்கன்னா உங்க வீடு தேடி கொண்டாந்து டெலிவரி கொடுத்துருவாங்க சார்.